நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 13வது வார்த்தையின் கடைசி பகுதியை நான் வாசிக்கிறேன். அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷர் கையிலே விழாதிருப்பேனாக என்று தாவீது சொல்லுகிறார். இப்பொழுது நான் கர்த்தருடைய கையிலே விழுவேனாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியதா இருக்கிறது, ஆகையால் நான் மனுஷருடைய கையில் விழாதிருப்பேனாக என்று தாவீது சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க யார் கையில விழுந்திருக்கீங்க? தாவீது தேவன் சொல்லாததை செய்கிறான். அவர் விரும்பாத ஒரு காரியத்தை அவன் செய்கிறான். அவர் சொல்லாத காரியத்தின் மேலே இவனுக்கு ஒரு நாட்டம் போகிறது, கண்கள் போகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இஸ்ரவேல் ஜனங்களை கணக்கெடுக்க கூடாது என்று சொல்லுகிறார். இவனோ சாத்தானினாலே ஏவப்பட்டு, 21ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், சாத்தானினாலே ஏவப்பட்டு அவனுடைய காரியங்களை செய்யும்படியாக இவன் புறப்பட்டு வருகிறான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் யாருடைய சத்தத்தை இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற சத்தியத்துக்கு விரோதமாக நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது பிசாசு சொல்லுகிற காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்து கொண்டு அதையே நீங்கள் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தருடைய வார்த்தைக்கு அல்லது கீழ்ப்படிந்து அவர் சொல்வதை மட்டும் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களா? தாவீது கர்த்தருடைய சத்தத்தை கேட்பதற்கு பதிலாக சாத்தானுடைய சத்தத்தை கேட்டுவிட்டான். ஆகையால் அவன் பாவம் செய்து விட்டான். தேவன் விரும்பாத காரியங்களை செய்தபடினாலே தேவன் 3 வாதைகளை அவனுக்கு முன்பாக வைத்தார். கடைசியில் ஒரு பெரிய சங்காரம் ஏற்பட்டது. பாத்தீங்களா? இன்னைக்கு நம்ம நிறைய நேரம் நம்முடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகளை அனுமதிக்கிறதுக்கும் சில பிரச்சனைகள் வருவதற்கும் நாமே காரணமாக இருக்கிறோம். சற்று யோசித்து பாருங்கள். இன்னைக்கு நமக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு காரணம் நான் தானா? அதை நான் சரி செய்து கொள்ள வேண்டும். நான் அதை விட்டுவிட வேண்டும். சில காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே வருவதற்கு காரணமாக இருப்பது நான் தானா? என்னுடைய பேச்சு தானா? அதை நான் நிறுத்திக் கொள்ள வேண்டும். என்னுடைய பார்வை தானா? அதை நான் நிறுத்திக் கொள்ள வேண்டும். என்னுடைய செயல்கள் தானா? அதை நான் நிறுத்திக் கொள்ள வேண்டும். செய்யாத காரியங்களை செய்யக்கூடாது என்று சொல்லுகிற காரியங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேனா? அதனால் எனக்கு விளைவுகள் வந்து கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரிந்தும் நான் துணிகரமாக செய்வேனேயானால் அது தேவனுடைய பார்வையிலே அது மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோட கூட பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு காரியத்திலே நீங்கள் இருப்பீர்களேயானால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ மனுஷனுடைய கையில விழாத, தேவனுடைய கரத்தில் விழு. இன்னைக்கு நீங்க மனுஷனோட கையில விழுந்தீங்கன்னா அவன் நீங்க செஞ்ச குற்றத்தை அவன் சொல்லி சொல்லி காட்டி உங்களை வேதனைப்படுத்துவான். நான் கர்த்தர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? உங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து, உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உங்களுக்கு அவர் அற்புதங்களை செய்வார். என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாளும் மனுஷனுடைய கையில, சொந்தக்காரங்க கையில, ஓனருடைய கையில விழுந்துடாதீங்க. கர்த்தருடைய சமூகத்துல விழுங்க. நீங்க செய்த பாவங்களுக்கும் நீங்கள் செய்த துரோகங்களுக்கும் தேவனுக்கு விரோதமான யோசித்த காரியங்களுக்கும் அவரிடத்திலிருந்து மட்டுமே விடுதலை உண்டு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மனுஷனுடைய கையில விழுந்துடாதீங்க. அது உங்களுக்கு ஆபத்துக்கு மேல ஆபத்தை ஏற்படுத்தும், சாபத்துக்கு மேலே சாபம் கொண்டு வரும். கர்த்தர் சொல்லாததை நீங்கள் செய்வீர்களே ஆனால் அது சாபத்தை கொண்டு வரும். கர்த்தர் விரும்பாததை நீங்கள் உங்க வாழ்க்கையில நீங்கள் நடைமுறைப்படுத்துவீர்களே ஆனால் அது தேவனை வேதனைப்படுத்தும், அது கர்த்தரை கோபப்படுத்தும். இன்றைக்கு நீங்கள் தேவனை கோபப்படுத்துகிறவர்களாக காணப்படுகிறீர்களா? அவரை வேதனைப்படுத்துகிறவர்களாக காணப்படுகிறீர்களா? இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். ஆண்டவரே, உமக்கு பிரியமானதை மட்டும் செய்ய எனக்கு உதவி செய்யும். நான் தாவீதை போல உம்முடைய கரத்திலே விழுகிறேன் ஆண்டவரே. நான் நீங்க விரும்பாத ஒண்ணு நான் செய்யக்கூடாது. நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்றத நான் ஒரு நாளும் செய்யக்கூடாது. எனக்கு திருப்திக்காக, என்னுடைய சந்தோஷத்துக்காக, நான் மனமகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்பதற்காக, 4 பேர்கிட்ட நான் நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக, நான் உலகத்துல ஐஸ்வர்யவானா இருக்க வேண்டும் என்பதற்காக, எல்லாருக்கும் முன்பாக பெருமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீர் விரும்பாததை நான் செய்யக்கூடாது. தாவீது அதைத்தான், தேவன் விரும்பாததை அவன் செய்தான். ஆகையால் தேவன் அவனை அடித்தார், அடித்தார். வேண்டாம், நீங்க ஆண்டவர் விரும்பாத காரியத்தை நான் செய்யக்கூடாது. நீ காலையில எழுந்த உடனே சொல்லுங்க, ஆண்டவரே, இன்னைக்கு நான் விரும்பாத காரியத்தை, நீங்க விரும்பாத காரியத்தை நான் செய்யவே கூடாது. அது எனக்கு விருப்பமா இருந்தாலும் நீங்க சொல்லும் பொழுது நான் விட்டுறணும். அந்த முடிவெடுங்க. நீங்க ஒரு நாளும் மனுஷனுடைய கையில விழாதீங்க. நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு, அப்படி பண்ணிட்டேன், இப்படி பண்ணிட்டேன்னு உங்க குற்றங்களை சொல்லுவீங்கன்னா அவன் 4 பேர்கிட்ட இல்ல, 40 பேர்கிட்ட இல்ல, 4000 பேர்கிட்ட இல்ல, அவனால எவ்வளவுக்குள்ள சொல்ல முடியுமோ சொல்லி உங்க பேரை முழுவதும் கெடுத்து விடுவான். ஆனா கர்த்தருடைய பாதத்துல விழுவில்லையானால், கர்த்தருடைய பாதத்துல விழுகிறானால் அவரிடத்திலிருந்து உங்களுக்கு ரட்சிப்பு உண்டு, அவரிடத்திலிருந்து மன்னிப்பு உண்டு. அவர் இரக்கம் உள்ளவர். அவருடைய இரக்கம் மகா பெரியது என்று தாவீது சொன்னது போல இரக்கம் உள்ள தெய்வத்தினிடத்திலே விழுங்கள், அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். இந்த நாள் பாவமில்லாத வாழ்க்கையாய், இந்த நாள் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையாக, தேவன் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற வாழ்க்கையாக இன்றைக்கு உங்களுக்கு மாற்றி தருவாராக. இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. God bless you.